ஹலோ வியூவர்ஸ், இங்கே ப காலை வணக்கம். நான் வந்து நேற்றுக்கு சாயங்காலம் கொஞ்சம் வேலை பார்த்தேன், அதையும் இதோட ஜாயின் பண்ணுறேன் சரியா. அப்புறம் வந்து இப்போ என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இங்கே பாருங்களேன் தெத்தி எல்லாத்தையும். அப்புறம் வந்து ஒரு அறுவடை வீடியோங்க இன்றைக்கி ஜம்முன்னு ஒரு அறுவடை வீடியோ போடலாம் அப்படின்னு. மழை பெஞ்சுட்டே தான் இருக்குது. இந்த பூக்கள்லாம் பாருங்கள், இந்த மழை தண்ணியில் தெரியறதா, மழை துளிகளோடு இருக்காங்க பாருங்கள். அப்புறம் இந்த ஒயிட் அரளி, அப்புறம் இந்த சிகப்பரளி எல்லாத்தையும் பறித்து தொடுத்துட்டு இனி அறுவடையோடு முடிச்சிடலாம் அப்படின்னு இருக்கேன். அதோட வந்து உங்களுக்கு என்ன ஜாலியாக அழகாக மஞ்சள் செம்பருத்தி பூக்க ஆரம்பி. வியூவர்ஸ் இந்த பாருங்கள், இப்போ நான் சாயங்காலம் வந்திருக்கேன். மணி இப்போ அஞ்சு இருபது ஆறுது. இந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டேன். காலையில் சொன்ன மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டேன். இந்த கட்டை கம்பு எல்லாத்தையும் தூக்கி உள்ளே வச்சு இவங்களெல்லாம் ஒரு மாதிரி செட் பண்ணியாச்சு. இப்போ மழை தூறல் ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நான் அதுக்குள்ளே வேலையை முடிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இப்படி ஏறி வந்த உடனே நிறைய கட்டை கம்பெல்லாம் இருந்து எல்லாத்தையும். இப்போது மழை பெய்யறதுனால உங்களுக்கு தண்ணி வந்து உள்ளே போய் விடுறது எனக்கு ரொம்ப கஷ்டம். அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள், உள்ளெல்லாம் தொட்டியை வச்சுட்டேன் பார்த்தீங்களா, அழகாக இருக்கா? இப்படி வச்சு பார்க்கணுன்னு தான் என்னோடய ஆசை. ஆனால் மழை தண்ணி விட முடியாது எனக்கு. உள்ளெல்லாம் போய் இதுக்குள்ளெல்லாம் போய் இந்த பக்கத்தில் உள்ளே நுழைஞ்சு தண்ணி விட முடியாது. ஆனால் இப்போ மழை பெய்யறனால சரி கொஞ்சம் இப்படி இருக்கட்டுங்கிற ஐடியாவில் தான் நான் இப்படி செஞ்சுருக்கேன். இந்த இடத்த வந்து நான் சரி அஞ்சு இருபதுக்கு மேலே இருந்தால் இப்போ ஆறு மணி பாருங்கள், மழை வந்தாச்சு. கீழே இறங்கி வந்த உடனே மழை வந்துடுச்சுங்க. மழை வந்து தூறல் போடும் இந்நேரம் தூறலில் சாயங்காலம் வரைக்கும் பாருங்கள் இவங்க வந்து அப்படியே இருக்காங்க. காலம்பரம் வந்து லேசாக தான் மொட்டு இருந்தாங்க, நான் பறிக்காமல் போயிட்டேன். அழகா இருக்குதே இதெல்லாம் மீனா மாதிரி எவ்வளோ சந்தோஷம் பாருங்க. இந்த பூவை நான் சொன்ன மாதிரி தொடுத்து கொண்டு வந்துட்டேனா, தொடுத்து வச்சுட்டேன் பாருங்க. என்ன ஒரு அழகாக இருப்பாருங்க, இந்த கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். அப்புறம் இன்றைக்கி உண்டான அறுவடை ரெண்டு ரோஸு, தினமுமே பூக்கள் நிறைய இருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் எனக்கு கீரை கிடச்சாங்க, அந்த கீரையும் காமிச்சிருக்கேன். அப்புறம் பாருங்கள், கொஞ்சம் அரளி ஜெகப்பரளி எல்லாமே அழகாக தொடுத்தாச்சு. எனக்கு தொடுத்து பார்க்கறத விட தட்டில் நிறைய அப்படியே பரத்தி பார்க்கறது ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் தொடுத்து காமிக்கணும் அப்படின்னுட்டு நான் காமிச்சிருக்கேன். எப்படி இருக்குது வியூவர்ஸ் பாருங்கள். அப்புறம் இவங்களை இப்படி வச்சு கொஞ்சம் அழகு பார்க்கணும் அப்படின்னு நான் கொஞ்சம் அழகு பார்த்தேன். ஒரு வெண்டைக்காய் கிடச்சிது, அப்புறம் கொஞ்சம் கீரை கிடச்சிருக்கு, பயிருக்காய் ஒன்றே ஒன்று இருக்குது, சங்குப்பூ கொஞ்சம் இருந்தாங்க. எல்லாமே அறுவடை. எப்படி இருக்குது வியூவர்ஸ்? கிக். நன்றி, வணக்கம்.